வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பதினெட்டாக காணப்படவில்லை. எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்படுது. என்னதான் வெள்ளியோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் இன்றி காணப்பட்டாலும் மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையானது ஒரு லட்சத்து பதினாறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை கடைசியா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது சவரனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி நான்கு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நமக்கு எழுபத்தி எட்டாயிரத்துல இருந்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பதாக காணப்பட்டது. கடைசியா நூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாயா காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுது. சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான வீழ்ச்சியில காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேம்படுத்தும் விதமா உலக சந்தையில தங்கத்தோட விலையானது வாரத்தோட முடிவுல பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஐம்பது டாலர் சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதால் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தில் முடிவில் சரிந்தது போல் வருகின்ற வாரத்தில் முதல் நாளிலிருந்தே சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. அதே போல் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக ஐம்பது டாலரும் சரிவும் என்று பார்க்கும் பொழுது குறைந்தபட்சமாக நமக்கு நூறு டாலரிலிருந்து அதிகபட்சமாக இருநூத்தி ஐம்பது இருநூத்தி எண்பது டாலர் வரை சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் காரணத்தால் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மிக கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.